அரை கப் ரவை இருந்தால் போதும். பத்தே நிமிஷத்தில் மொறு மொறுன்னு இந்த முறுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு உளுந்து தேவையில்லை, அரிசி மாவும் ரவையும் இருந்தால் போதும். இந்த முறுக்கு வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இப்போ உப்பு சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு வந்து அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி விட்டுறணும். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் ரவை சேர்க்கணும். ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரவை வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணியெல்லாம் வற்றி ரவை நல்லா வெந்து கட்டியாகி வரது வர கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரவை வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ இது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் அரிசி மாவு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. ஒரு அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். மாவு வந்து பிசைஞ்ச பிறகு இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு புளியதுக்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கு அச்சில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கிடணும். முறுக்கு குழலுக்குள்ளேயும் எண்ணெய் தடவிக்கிடணும். அப்புறம் மாவு வந்து ஒட்டாமல் ஈஸியாக வரும். எண்ணெய் தடவிட்டு மாவை வந்து உள்ளே வச்சிடணும். நான் வந்து ஒரு கண்ணு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து பின்பக்கம் வந்து முறுக்கை புழிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எண்ணெயில் டைரெக்டாக புளியன்னாலும் புழிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து புழிஞ்சு வச்சுட்டு அதை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடானோடனே முறுக்கு வந்து ஒவ்வொன்றா போட ஆரம்பிங்க. முறுக்கு வந்து நல்லா வெந்தோடனே எண்ணெய் சத்தம் வந்து நல்லா கம்மியாயிரும். அந்த எண்ணெய் சத்தம் நல்லா கம்மியானோடனே திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இந்த முறுக்கு வந்து வெள்ளை கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஜீரகத்துக்கு பதிலாக எள்ளு சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு வந்து ஓம வாசம் பிடிக்கும்னா ஓமத்தை வந்து கையில் வச்சு லேசாக கசக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிடலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.